அதாவது ரட்சிக்கப்பட்ட பின்பும் அவருடைய வாழ்க்கை படுமோசமாய் போக காரணம் என்ன? அவர்கள் வாயிலிருந்து புறப்பட்டு கொண்டிருக்கிறதுனா பொய்யின் ஆவிகள் தான். பொய்களை அவர்கள் ஊத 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 அது பூதாகரமாகி அவர்கள் வாழ்க்கையின் தோற்றத்தை என்ன பண்ணிருது? மாத்திருது. அதனாலதான் பவுல் சொல்றாரு, நீ என்ன பண்ணு, ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாமல் உங்களுக்குள் இருக்கிற அந்த பழைய மனுஷனை நீங்க களைந்து போடுங்க. நம்முடைய பொய்யை நாம் குறைத்தாலே நம்முடையதான பழைய வாழ்க்கை நம்ம விட்டு வெளியில போயிடும். நம்ம எப்ப பொய் சொல்லுவோம்? ஒரு காரியத்தை மறைக்கும் போதுதான் பொய் அதிகமா வெளியில வரும். கண்டுபிடிச்சிருவாங்களோ கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு சொல்லியே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு பொய் என்ன பண்ணுவோம்? ஊதுவோம். அப்ப அந்த பொய் அதை சொல்லுகிறவுடைய வாழ்க்கை என்ன பண்ணிடுது? அப்படியே தலைகீழா மாத்திருது. அதனாலதான் பவுல் சொல்றாரு, அவருடைய வாழ்க்கை புதிய வாழ்க்கைக்கு நேராக போகணும்னா அவருடைய வாழ்க்கையில அவர் தவிர்க்க வேண்டிய இரண்டாவது காரியம் பொய். எந்த அளவுக்கு வாயிலிருந்து பொய் வராம ஒரு மனுஷன் தன்னை காத்து கொள்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையை கர்த்தர் நேர்த்தியா நடத்துவார். ரெண்டாவது எப்ப பொய் சொல்லுவோம் அப்படின்னா, நம்மளை குறித்து ஒரு தப்பான அபிப்பிராயம் அவங்களுக்கு வந்துருமோ, அதனால நம்மளை குறித்து ஒரு நல்ல அபிப்பிராயத்தை அவங்களுக்குள்ள உருவாக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? பொய் சொல்லுவோம். இப்ப சொல்ற பொய் எனக்குள்ள ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஒருத்தரை குறித்து என்ன பண்ணுது? ஏற்படுத்துது. அப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஓ, இந்த நபரா, இந்த சகோதரன், இந்த சகோதரியா, இவங்க ரொம்ப நல்லவங்க, இதனாலதான் இவங்க வரல, இல்லைன்னா இவங்க ரொம்ப 100க்கு 100 என்ன பண்ணிடுவாங்க, உண்மையா இருப்பாங்க, உத்தமமா இருப்பாங்க, நான் ஒரு கணக்கு போட்டிருப்பேன். அப்ப உங்களை குறித்து ஒரு தப்பான அபிப்பிராயத்தை எனக்குள்ள கிரியேட் பண்றது யாரு? அந்த பொய். அப்ப அந்த பொய் என்ன பண்ணும்? நீங்க ஒரு நல்ல மனுஷங்கன்னு சொல்லி உங்களை நான் ஒரு இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டுவேன். கடைசியில் அது பொய்யா இருந்ததுனால அதை நீங்க கொண்டு வந்து என்ன பண்ணும்? அவமானத்துக்கு நேரம் என்ன பண்ணிடும்? தள்ளிடும். அப்போ ஒருவருடைய பொய் ஒருவருடைய தோற்றத்தை மாற்றி அமைப்பதற்கு நல்லா இருக்கும். ஆனா அதை நம்புறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, சரியான முட்டாளாயிருவாங்க. அப்ப இன்னொருத்தரை நம்ம ஏமாத்துறதுக்கு சம்மந்தம் என்னது? பொய் சொல்றது. நல்லா பொய் சொல்ல நல்லா தான் இருக்கும், அந்த நேரத்துக்கு கேட்க நல்லா இருக்கும். அதை நம்புறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நாம துரோகம் செய்யறதுக்கு சம்மந்தம் பொய் சொல்றது. அதனாலதான் அந்த பழைய வாழ்க்கை வெளியே வந்துருச்சுன்னா இந்த பொய்யானது என்ன பண்ணும்? நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வந்துகிட்டே இருக்கும். அது சமாளிக்கிறதுக்கு அது உங்களுக்கு ஒரு நல்ல ஆயுதமா கூட காணப்படலாம். ஆனா பொய் என்றைக்கும் அவருடைய வாழ்க்கையை மாத்தாது.